வணக்கம் சகாக்களே, இன்றைக்கி நிஜமாகவே ஒரு ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டை பயறு குழம்பு. இது நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின்ஸ் மற்றும் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தட்டைப்பயிரை ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் நம்ம கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ வெந்தயம் பொரிஞ்சதும் அடுத்து நம்ம அதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு எஸ்பெஷலி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது குளிர்ச்சி. ஸோ உங்களுக்கு அது ரொம்பவும் நல்லது. பூண்டு இந்த மாதிரி உரித்து முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிடுவோம். ஸோ இந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வதக்குங்க. அப்போ தான் குழம்புல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதில் சின்ன சின்னதாக நறுக்கின தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா அதை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் இதுக்கு தேவையான ஓரளவு கல்லுப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இன்னொரு அடுப்பில் குக்கரில் தட்டைப்பயிரை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே நல்லா ஆயில் லூஸ் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு எலுமிச்சம்பழ சைஸில் புளியை கரைச்சி அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா அது கொதி விடட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். பயிறு வெந்துருச்சான்றதை நம்ம செக் பண்ணிடலாம். ஒரு பயிரை எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா பயிறு வெந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த பயிரை எடுத்து இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. தனியாக பயிறு செஞ்சு சாப்பிட்றது எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக புளிப்போ சுவையோடு அவங்க ஈஸியாக சாப்பிட முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தனியாக அவங்களுக்கு நீங்கள் வேக வச்சு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. சாப்பாடோட சாப்பாடாக அப்படியே சாப்பிட்ருவாங்க அவங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு திக்கனிங் ஏஜெண்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காய் எப்போ ஆட் பண்ணோம் அப்படின்னா எப்போ எல்லாம் வந்து நிறுத்த போகிறீங்களோ அதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆட் பண்ணால் போதும். தேங்காய் ஒரு கொதி விட்டால் போதும். ஒரு கொதி விட்டு நிறுத்திடலாம்.
தேங்காவை நல்லா அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டோம். அந்த தேங்காய் தண்ணியை சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு கொதி விடுற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தட்டைப்பயிறு நிறைய பயன்களை கொண்டது. எஸ்பெஷலி உங்களோட ஸ்கின் ஷைனிங்காக இருக்கணுமா, முடி ஷைனிங்காக இருக்கணுமா, தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. ஸோ that உங்களோட எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும் இது. எப்பொழுதுமே செஞ்ச குழம்பே செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting us. Thank you.